நான் பிடிக்கும் மாப்பிள்ளை தான், நான் பிடிக்கும் மாப்பிள்ளை தான், நாடறிஞ்ச மம்மதண்டா. நான் பிடிக்கும் மாப்பிள்ளை தான், நாடறிஞ்ச மம்மதண்டா. நான் போடுற பொட்டுக்குள்ளே கட்டுப்பட்டு வாழணும் வீட்டுக்குள்ளே. நான் கையட்டி வாய்ப்பட்டி நின்று நான் நிற்கணுண்டோய். டும் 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 டும். நான் பிடிக்கும் மாப்பிள்ளை தான், நாடறிஞ்ச மம்மதண்டா. நான் பிடிக்கும் மாப்பிள்ளை தான், நாடறிஞ்ச மம்மதண்டா. நான் போடுற பொட்டுக்குள்ளே கட்டுப்பட்டு வாழணும் வீட்டு உள்ளே. நான் கையட்டி வாய்ப்பட்டி நின்று நான் நிற்கணுண்டோய். டும் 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 டும். நான் பிடிக்கும் மாப்பிள்ளை தான், நாடறிஞ்ச மம்மதண்டா. மூஞ்சிய தூக்காம காஞ்சி புறப்பட்டு வாங்கி கொடுக்கணுண்டோய். ஆமா மாமா வாங்கி கொடுக்கணுண்டோய். ராத்திரி ஷோவுக்கு டூரிங்க டாக்கீஸை கூட்டிட்டு போகணுண்டோய். ஆமா மாமா கூட்டிட்டு போகணுண்டோய். சாமத்துல கால் வளைச்சா நீ விட கற்றுக்கணும். சாவக்கோழி கூவுமுன்னே வாசலையும் கூட்டிக்கணும். ஆக மொத்தத்தில் பொண்டாட்டி நீ இல்லை மாப்பிள்ளடோய். டும் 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 டும். நான் பிடிக்கும் மாப்பிள்ளை தான், நாடறிஞ்ச மம்மதண்டா. நான் பிடிக்கும் மாப்பிள்ளை தான், நாடறிஞ்ச மம்மதண்டா. நான் போடுற பொட்டுக்குள்ளே நட்டுப்பட்டு வாழணும் வீட்டு உள்ளே. நான் கையட்டி வாய்ப்பட்டி நின்று நான் நிற்கணுண்டோய். டும் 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 டும். நான் பிடிக்கும் மாப்பிள்ளை தான், நாடறிஞ்ச மம்மதண்டா. மாமான்னு கூப்பிட்டா என் மனு கேட்காம சாப்பால போடணுண்டோய். ஆமா மாமா சாப்பால போடணுண்டோய். மானுன்னு தேனுன்னு மல்லிகை பூன்னு வச்சு கொடுக்கணுண்டோய். ஆமா மாமா வச்சு கொடுக்கணுண்டோய். ஆம்பளை தான் பெற்றுக்கணும், ஆடினாரோ கற்றுக்கணும். ஊருலகம் மெச்சும்படி மாமி என்ன வச்சுக்கணும். ஒரு பாட்டி பாட்டி இல்லாமல் பார்த்துக்கணும். டும் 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 டும். நான் பிடிக்கும் மாப்பிள்ளை தான், நாடறிஞ்ச மம்மதண்டா. நான் பிடிக்கும் மாப்பிள்ளை தான், நாடறிஞ்ச மம்மதண்டா. நான் போடுற பொட்டுக்குள்ளே கட்டுப்பட்டு வாழணும் வீட்டு உள்ளே. நான் கையட்டி வாய்ப்பட்டி நின்னா நிற்கணுண்டோய். டும் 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 டும். நான் பிடிக்கும் மாப்பிள்ளை தான், நாடறிஞ்ச மம்மதண்டா.